Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட மார்ச் 14 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வந்து எல்லா உண்மையும் சொன்னதுக்கப்புறமும் வந்து தாமரை அவங்க அம்மா சாவித்திரியும் வந்து சரி நாங்கள் பண்ண தப்பு தான் சொல்லுவாங்கன்னு பார்த்தா, நான் அப்படி தான் பண்ணினேன், ஆமாம் நீங்கள் சிபிஐன்னு வச்சு விசாரிக்கிறது, நானே சொல்கிறேன், என் பொண்ணுக்காக இந்த பொய்யெல்லாம் சொன்னது நான் தான், என் பொண்ணு தான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. எஸ், அவங்களே ஓப்பனாக சொன்னதுக்கப்புறமா ஒரு ஷாக்கிங் அந்த பிஜிஎம் போட்டு முடிச்சிட்டாங்க இன்றைக்கி எபிசோட் அப்படின்றக்க அவங்க ஜஸ்டிஃபை தான் கொடுக்க போகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என் பொண்ணுக்கு தான் வந்து சேதுவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா இவ பாட்டுக்கு அங்கே எங்கேயோ இருந்து வந்துட்டு சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம்னா எப்படி விட்டுருவோம்? அதனால தான் வந்து தாமரை கால் பண்ணால் அது எனக்கு தெரிஞ்சு வந்து நான் அதை வந்து யாருக்கும் தெரியாமல் மறைச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்ல போகிறா. ஸோ இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது தான். இந்த கல்யாணம் நடக்க போகிறது இல்லை. இருந்தாலும் வந்து அந்த பண்ண தப்புக்கு என்னப்பா தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியல. ஆனால் தமிழை வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துடணும், அதுதானப்பா மரியாதை. ஏன்னா வந்து தமிழ் தான் வந்து கால் பண்ணி சொன்னா போலீஸ்ட்டா அப்படின்னு தானே இவ்வளோ நாளாக அவள் வெளியே இருக்கிறா. ஸோ அவளை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. இதுக்கப்புறம் வேறு பிரச்சனை இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா எஸ், இருக்கதா போகுது. ஸோ அவங்க எப்படியாவது இந்த கல்யாணத்தை பண்ணிடணும் தாமரைக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதா இருக்குது. உண்மையாக சொல்லிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடக்க போகுது அடுத்தடுத்ததா அப்படிங்கிறத நாளைக்கு எபிசோடில் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.